ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். ஆமென், அல்லேலூயா. ஆண்டவரால் விடுதலை, ஆசீர்வாதம், சுகம் பெறுகிற நல்ல நாட்களாய் மாறட்டும். ஆமென், அல்லேலூயா. ரோமர் ஏழாம் அதிகாரத்தில் இருபத்தி மூணு இருபத்தி நாலுல அப்போஸ்தலன் பவுல் சொல்லும்போது, நிர்பந்தமான மனிதன் நான், யார் இந்த மரண சரீரத்திலிருந்து என்னை விடுதலையாக்குவார்? ஒரு கேள்வி கேட்கிறார். இயேசு கிறிஸ்து யார் தெரியுமா? குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலையாகுவீர்கள். விடுதலையாக்குகிறவர் பரிசுத்த ஆவியானவர் யார் தெரியுமா? கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கே அவங்க விடுதலை உண்டு. கர்த்தர் விடுதலையாக்குகிறவர். எந்த காரியம்? பாவமா? சில சுவாபங்களா? எதிலிருந்து விடுதலை பெற விரும்புறீங்க? கர்த்தர் உங்களை விடுதலையாக்க விரும்புகிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய விடுதலை உங்கள் வாழ்வில் பெருகுவதாக. ஒரு திருச்சபையிலே ஆராதனை முடிந்து வழக்கமாய் ஒரு ஒரு பீடத்தின் முன்னால் நின்று கைகூப்பி சில நேரம் பாரத்தோடு ஜெபித்து போவார். அந்த பாஸ்டருக்கு ரொம்ப பிடிச்சது. என்ன ஜெபிக்கிறாருன்னு கவனித்தால் அவர் ஒவ்வொரு வாரமும் சொல்கிற வார்த்தை, ஆண்டவரே என் வாழ்க்கையில் இருக்கிற சிலந்தி சிலந்தி வலையை அகற்றி போடும் ஆண்டவரே, என் வாழ்வில் இருக்கிற சக சிலந்தி வலையை அழித்து போடும் ஆண்டவர்னு ஜெபம் பண்ணுவார். பாஸ்டருக்கு புரிந்து விட்டது. ஒரு நாள் மெல்ல அவர் காதுகிட்ட வந்து ஜெபம் பண்ணார், ஆண்டவரே இவர் வாழ்வில் சிலந்தி வலையை உண்டு படுகிற சிலந்தி பூச்சி அழித்து போடும் என்று ஜெபம் பண்ணார். அதுக்கு பிற்பாடு அவர் அப்படி ஜெபம் பண்ணாரான்னு தெரியாது. சில நேரம் பிரச்சனையை மாற்றும் என்று ஜெபிக்கிறோம், பிரச்சனையை மாற்றுகிற சுவாபத்தை மாற்றும் என்று ஜெபிக்க மறந்து விட்டோம். அல்லேலூயா. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நம்ம செய்ய வேண்டியது அதுதான். பிரச்சனையை மாற்றுகிற சுவாபத்தை என்னை விட்டு மாற்றும் ஆண்டவரேன்னு கேளுங்க. சுவாபத்தை ஆண்டவர்கிட்ட அறிக்கையிடுங்க. ஏன்னா வேதம் அப்படித்தான் சொல்லுது, பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் வருவான். நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டால் எல்லா அநியாயம் நீக்கி சுத்திகரிப்பதற்கு அவர் நீதி உண்மை உள்ளவருமாயிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை கழுவி சுத்திகரிக்கும். எந்த சுவாபம் தேவனுக்கு பிரியமில்லாத சுவாபம், அதை அழிச்சிட்டா அந்த பிரச்சனை வராது. சிலந்தி பூச்சை கொண்டுட்டா சிலந்தி மறுபடியும் கூடு கட்டாதுல. சில வீட்டில் செய்கிற தப்பு அதுதான். மூன்று மாதத்துக்கு ஒரு முறை அந்த சிலந்தி வலைகளை அழிப்போம், அப்படி விட்டுருவோம். அந்த பூச்சை இனம் கண்டுபிடிச்சி கொஞ்சம் அழிச்சு கொண்டுட்டோம்னா மறுபடியும் ரொம்ப வராது, நம்ம அதை செய்ய மாட்டோம். அது என்ன செய்வோம், டக்குன்னு இன்னொரு இடத்துல வலையை பண்ணும். இதான் நடந்துகிட்டு இருக்கு நம்முடைய வாழ்க்கையில். எதனால் எனக்கு இந்த பிரச்சனை, ஏன் இந்த பிரச்சனை, எதனால் இந்த பிரச்சனை அறிந்து விட்டு விட்டால் நம்முடைய வாழ்வு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமென். சில நேரம் பிள்ளைகள் ஏதாவது தின்பண்டம் சாப்பிட்டுருப்பாங்க, ஸ்வீட்ஸ் கீழே விழுந்துரும்.
அப்போ எறும்பு வந்துடும். நம்ம எறும்பு தூத்து விட்டாலும் அந்த இடத்துல ஸ்வீட்டுடைய தன்மை இருக்குமானால் மறுபடியும் வரும். என்ன செய்யணும்? கொஞ்சம் தண்ணியை விட்டு, கொஞ்சம் சோப்பு தண்ணியை விட்டு அந்த கழுவி தொடச்சிட்டா மறுபடியும் வராது. இதுதான் செய்யணும். ஆண்டவர் நல்லவர். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் நமக்கு தருவார். கண்டுபிடிங்க, இது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம், இது தேவன் வெறுக்கிற காரியம். அதை கண்டுபிடிச்சு அகற்றுங்கள். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஏசப்பாவுடைய ரத்தம் உங்களை பரிசுத்தமாக்கும். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுபோல் அவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, நானும் நாங்களும் இந்த வார்த்தைக்கு அர்ப்பணித்து வாழ உதவி செய்யும். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.